காலால் படை கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை படைகள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த புறம் அசுர படைகள் ஆ ஊ என்று கத்திக்கொண்டு ஒரு பக்கம் நிற்கின்றன. அந்த பக்கம் முருகா சிவபெருமானே என்று மிக நேர்த்தியாக முழக்கமிட்டு கூட்டங்களை எல்லாம் கொண்டு அப்படியே தேவர் படையை போராடி வெளுத்து போட்டு காட்சி தந்து கொண்டிருக்கிறான் அசுரன். சேவர் கொடியோனுக்கு, ஆண்டவனுக்கு, முருகனுக்கு, கண்ணனுக்கு, கடம்பனுக்கு, நாட்டில் வாகனனுக்கு, சேவர் கொடியோனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, கரூர்.
தாரகாசுரன் சங்காரமானது முருகப்பெருமான் யானை தலை கொண்ட தாரகாசுரனை சங்காரிக்கிற அற்புதமான காட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
வழி விடுங்கப்பா, சூரன் சுத்தி வருவாரு. எல்லாரும் மூளைக்கு வாங்க. அப்படி வழி விடுங்க, சுத்தி சூரன் சுத்தி வருவாரு. அல்ல அந்த அந்த மூளைக்கு அங்க போங்க எல்லாரும்.
எடுத்த எடுப்பிலேயே கிரௌஞ்ச மலையிலே தாரகாசுரனை எம்பெருமானாகிய முருகப்பெருமான் சங்காரம் செய்து இப்பொழுது சிங்கமுகாசுரனை சந்திக்க நின்று கொண்டிருக்கிறார். லயன் அத்தகைய ஒரு சம்ஹாரமானது, சூரசம்ஹாரமானது இதோ இப்பொழுது இங்கே நடைபெறுகிறது.
வெற்றிவேல் முருகனுக்கு
முருகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, கார்மயில் வாகனனுக்கு, தேவர் கொடியோனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, கரூர் ஆறுமுக பெருமான் மலை முருகனுக்கு, அரோகரா பிரியனுக்கு, அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா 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 அரோகரா.
இதோ எம்பெருமானாகிய முருகப்பெருமான் சூரபன்மனை சம்ஹாரம் செய்வதற்காக நடக்கிற அந்த தர்ம போரிலே முருகப்பெருமான் சூரபன்மனை நோக்கி வருகிற அந்த அற்புதமான காட்சியைத்தான் நாம் இப்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த சூரசம்ஹார விழாவிற்கு சிறப்பான பாதுகாப்பு ஏற்பாட்டை செய்து தந்திருக்கிற கரூர் காவல்துறைக்கு எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சூரசம்ஹார விழாவிற்கு சிறப்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதோ மிக ஒரு வேகமாக இந்த சூரனை சம்ஹாரம் செய்கிற காட்சியானது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வாழ்நாளிலே அக்கிரமங்கள் அழிந்து நேர்மையும் தியாகமும் உண்மையும் காக்கப்படும் என்பதற்கான ஒரு அற்புதமான காட்சி இந்த சூரபன்மனுடைய சம்ஹார காட்சி. மக்கள் கடல் அலை போல திரண்டிருக்கிற இந்த கரூர் பசுபதீஸ்வரர் ஆலயத்தினுடைய வளாக தெருவிலே நடக்கிற இந்த அற்புதமான சூரசம்ஹார காட்சியிலே எம்பெருமானாகிய முருகன் கேட்பதுவும் நன்றே என்பதற்கேற்ப
வெற்றிவேல் முருகனுக்கு, முருகனுக்கு, வேந்தன் விசாரனுக்கு, வேந்து நாதனுக்கு, கந்தசஷ்டி நாதனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞான ஸ்கந்தனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரகர அரகர அரோகரா.
நன்மை செய்க இறைவன் நமக்கு அருளுகிற காட்சி இந்த சூரசம்ஹார காட்சி.
ஏ பொறுமை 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 படாதீங்க எல்லாரும். முருகனை சம்காரம் முடிஞ்சு வெற்றி கொண்டார் பெருமான், முருக பெருமான். அதனால இனிமே எல்லாருக்கும் உலகத்தில் நல்லதே நடக்கணும் பெருமானை வேண்டி எல்லாம் அரகர கோஷத்தை வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞான ஸ்கந்தனுக்கு, வேண்டி நாதனுக்கு, வேண்டி வந்த விசாரனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞான பரமேஸ்வரனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வேண்டி நாதனுக்கு, காங்கேயனுக்கு, காங்கேய முருகனுக்கு, திருமலை ஆண்டவருக்கு, யாழ்மலை ஆண்டவருக்கு, கொங்குமலை.